ஹாய், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது கலை அமுதம் யூடியூப் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்க எல்லோருக்கும் மிக்க நன்றி. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆதி பராசக்தி, அன்னை பராசக்தி, ஜோதி பராசக்தி, தேவி பராசக்தி, வந்திடு வந்திடு வரம் தர வந்திடு தாயே. ஆதி பராசக்தி, அன்னை பராசக்தி, ஜோதி பராசக்தி, தேவி பராசக்தி, வந்திடு வந்திடு வரம் தர வந்திடு தாயே. தில்லை காளி தேவி வந்திடு, திருவேற்காடு மாறி வந்திடு, மதுரை மீனாட்சி மகளே வந்திடு, மயிலை கற்பகம் மலரே வந்திடு, காஞ்சி காமாட்சி கடிதே வந்திடு, காயத்ரி சிவகௌரி வந்திடு, கலியதன் பிடியினில் வதைப்படும் உயிரது பாராய், கலியதன் பிடியினில் வதைப்படும் உயிரது பாராய். ஆதி பராசக்தி, அன்னை பராசக்தி, ஜோதி பராசக்தி, தேவி பராசக்தி, வந்திடு வந்திடு வரம் தர வந்திடு தாயே, வந்திடு வந்திடு வரம் தர வந்திடு தாயே. நீ வரவில்லை எனில் புகழ் ஏதம்மா, நிழல் தரவில்லை எனில் உயிர் வாழுமா. நீ வரவில்லை எனில் புகழ் ஏதம்மா, நிழல் தரவில்லை எனில் உயிர் வாழுமா. கடல் வண்ணன் சோதரி கை கொடுத்து ஆதரி, கடல் வண்ணன் சோதரி கை கொடுத்து ஆதரி, மனம் கனிவாயம்மா தேவி, வந்திடு வந்திடு வரம் தர வந்திடு தாயே. நாகாத்தம்மா நடந்தே வந்திடு, நவதுர்காணி நலமாய் வந்திடு, கோலவிழி அம்மா குறுக்கே வந்திடு, கொல்லூர் மூகாம்பிகையே வந்திடு, சோட்டானிக்கரை பகவதி வந்திடு, சுயமாய் எழுந்து ஜோதி வந்திடு, கலியதன் பிடியினில் வதைப்படும் உயிரது பாராய், கலியதன் பிடியினில் வதைப்படும் உயிரது பாராய். ஆதி பராசக்தி, அன்னை பராசக்தி, ஜோதி பராசக்தி, தேவி பராசக்தி, வந்திடு வந்திடு வரம் தர வந்திடு தாயே, வந்திடு வந்திடு வரம் தர வந்திடு தாயே. எத்தனை ஜென்மங்கள் எடுத்தேனம்மா, எங்கெங்கு பிறந்து உயிர் இழைத்தேனம்மா. எத்தனை ஜென்மங்கள் எடுத்தேனம்மா, எங்கெங்கு பிறந்து உயிர் இழைத்தேனம்மா. கணக்கிடலாகுமா கலியது தீருமா, கணக்கிடலாகுமா கலியது தீருமா, மன்னித்து அருள்வாயே தாயே. போக்கிடு போக்கிடு வல்வினை போக்கிடு தாயே. காமம் குரோதம் கல்விஷம் போக்கிடு, கர்மாதனில் வரும் கஷ்டம் போக்கிடு, கோபம் தாபம் கொடுவினை போக்கிடு, பாவம் எல்லாம் பனி போல் போக்கிடு, தீமை உயிர் பணி தீயை போக்கிடு, ஜென்ம சாபல்ய திரையினை போக்கிடு, உனதடி நிலத்தின் உயிர் பெற வரம் தருவாயே, உனதடி நிலத்தனில் உயிர் பெற வரம் தருவாயே. ஆதி பராசக்தி அன்னை பராசக்தி ஜோதி பராசக்தி தேவி பராசக்தி வந்திடு வந்திடு வரம் தர வந்திடு தாயே. ஆதி பராசக்தி அன்னை பராசக்தி ஜோதி பராசக்தி தேவி பராசக்தி வந்திடு வந்திடு வரம் தர வந்திடு தாயே. தில்லை காளி தேவி வந்திடு, திருவேற்காடு மாறி வந்திடு, மதுரை மீனாட்சி மகளே வந்திடு, மயிலை கற்பக மலரே வந்திடு, காஞ்சி காமாட்சி கழுதே வந்திடு, காயத்ரி சிவ கௌரி வந்திடு, கலியதன் பிடி கலியதன் பிடியினில் வதைப்படும் உயிரது பாராய், கலியதன் பிடியினில் வதைப்படும் உயிரது பாராய். ஆதி பராசக்தி அன்னை பராசக்தி ஜோதி பராசக்தி தேவி பராசக்தி வந்திடு வந்திடு வரம் தர வந்திடு தாயே, வந்திடு வந்திடு வரம் தர வந்திடு தாயே. நன்றி.